வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி, ஜூலை பத்தொன்பது முதலியார்பேட்டை அனிதா நகரைச் சேர்ந்த பச்சைவாழியம்மன் மக்கள் நற்பணி மன்ற தலைவரும், சமூக சேவகருமான கர்ணன் என்ற மனோகரன் பிறந்தநாள் கொண்டாடினார். இதையொட்டி அனிதா நகரில் நடந்த பிறந்தநாள் விழாவில் சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா ஏ.கே.டி. ஆறுமுகம் எம். எல். ஏ.க்கள் ஆகியோர் கலந்து கொண்டு கர்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து ஆயிரத்து ஐநூறு பேருக்கு அஞ்சு கிலோ அரிசி, அஞ்சு கிலோ சர்க்கரை, அஞ்சு கிலோ கோதுமை அடங்கிய தொகுப்புகள் வழங்கினர். முன்னதாக அவர் கன்னிக்கோவில் பச்சைவாழியம்மன் கோவில் மற்றும் சக்திவேல் பரமானந்தா கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்திவிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டன. மேலும் முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், லாஸ்பேட்டை, காலாப்பட்டு ஆகிய தொகுதிகளில் உள்ள ஆதரவற்றோர் இல்லங்களில் அவரது ஆதரவாளர்கள் அன்னதானம் வழங்கினர். அதேபோல் தேடல் சேவகன் சமூக அமைப்பு மூலம் புதுவை நகர பகுதிகளில் உள்ள ஆதரவற்றோருக்கு நேரடியாக சென்று உணவு வழங்கப்பட்டது. விழாவில் பா.ஜனதா நியமன எம். எல். ஏ. செல்வம், முன்னாள் எம். எல். ஏ.க்கள் பாஸ்கரன், அசோக்பாபு, தொகுதி என். ஆர். காங்கிரஸ் தலைவர் வீரபத்திரன், அ. தி. மு. க. நிர்வாகி சரத்செந்தில், கணபதி, ஜீவா, பேராசிரியர் கண்ணா, வணங்காமுடி லட்சுமி, கந்தன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், சமூக சேவகர்கள் அனைவரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.